செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் பெருங்குடல் புற்றுநோய் குறித்து Padmashri doctor T S Chandrasekhar எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி, நாமக்கல் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மை பயிற்சி முகாம் நடைபெற்றது குறித்த செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. பெருங்குடல் புற்றுநோய் விழிப்புணர்வு இம்மாதம் கடைபிடிக்கப்படுகிறது. பெருங்குடல் புற்றுநோய் பாதிப்பை கண்டறிதல் மற்றும் சிகிச்சை நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் இம்மாதம் கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்து இரைப்பை குடல் மருத்துவர் Padmashri doctor T S Chandrasekhar எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி. அவர் பேசுகையில்,
வணக்கம், நான் டாக்டர் டி எஸ் சந்திரசேகர், முதன்மை ஜீரணத்துறை மற்றும் எண்டோஸ்கோபி நிபுணர். மார்ச் மாசத்தை வந்து பெருங்குடல் புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு மாதமாக வந்து கடைபிடிக்கிறாங்க. பெருங்குடல் புற்றுநோய் அதிகமாயிட்டு வருது, அந்த உயிரிழப்பும் அதிகமாக இருக்குது. அதனால வந்து அவங்க கடைபிடிச்ச முறையை நம்மளும் கையாண்டோம்னா புற்றுநோயை வந்து கட்டுப்படுத்த முடியும் என்பது ஒரு கருத்து. இந்த விழிப்புணர்வு எதுக்காக வியாதிகளுக்கு இருக்கணும்? அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை வந்து பார்க்க போறோம், அதுக்காக தனியாக வந்து இதை கடைபிடிக்கணுமான்னு கேட்பீங்க. இதில் என்னன்னா மூணு வகையினால சில இடைவெளிகள் ஏற்பட்டு ஆரம்ப நிலையில வர வேண்டிய நபர் வந்து முற்றிய நிலையில வர்றாங்க. ஒன்று வந்து டிசீஸ் இன்டர்வல்னு சொல்றோம். அந்த அறிகுறிகள் சரியா புரியாதனால மருத்துவரை தாமதமாக அணுகுறாங்க. ரெண்டாவது வந்து டயக்னோசிஸ் இன்டர்வல், அவங்க கரெக்டான ஒரு டயக்னாஸ்டிக் மெத்தடை ஃபாலோ பண்ணாதனால அதுல வந்து டயக்னாஸ்டிக் இன்டர்வல் அது டிலே ஆயிருது. மூணாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு பயந்துக்கிட்டு அவங்க சுயமாக ஏதாவது வைத்தியம் எடுத்துக்கிறாங்க, அதனால ட்ரீட்மெண்ட்டு டிலே ஆயிருது. இந்த மூணு இன்டர்வல் சொல்கிறோம்ல, அதில் டிலே இல்லாமல் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் அப்ரோச், வைஸ் அப்ரோச் இருந்தால் இன்டர்வலே இல்லாமல் மிகவும் குறுகிய காலத்தில் வந்து வியாதியை கண்டுபிடிச்சு ஆரம்ப நிலையிலே சிகிச்சை கொடுத்து முற்றிலும் குணப்படுத்தலாம். இந்த மாதிரி தான் ஒரு நபர் வந்து ரத்த சோகைன்னு தானாகவே சுய வைத்தியம் பார்த்துக்கிட்டாரு. அப்புறம் பார்த்தோன்னா அந்த பெருங்குடல் எண்டோஸ்கோபி, அதுல வந்து பார்த்தோம்னா வலது பக்கமான பெருங்குடல்ல இருந்து ஒரு புற்றுநோய் இருந்தது. அதுக்குள்ள அவருக்கு ஆல்ரெடி வந்து வியாதி வந்து முற்றிய நிலையில இருந்தது. ரெண்டாவது நபர் வந்து கோவிட்ல வந்து நிறைய பேர் வந்து கோவிட் இல்லைன்னா அவங்க மருத்துவமனைக்கே வர்றதில்லை, மற்ற அறிகுறிகள் இருந்தாலும். ஆனா மலச்சிக்கல் மூணு மாசம் தொடர்ந்து இருந்தது, அவரை பொருட்படுத்தவே இல்லை. கடைசி அவர் வந்து நாங்க ஒரு வெப்லிங்கை கிரியேட் பண்ணியிருந்தோம். கோவிட் அறிகுறிகள் இல்லாதவங்க வந்து மற்ற அறிகுறிகள் இருந்தால் யார் வந்து பார்க்கணுன்றதுக்காக consult doc now dot com என்ற ஒரு வெப்லிங்க் அதை பார்த்துட்டு வந்தார். அது பெருங்குடல் டெஸ்ட், கொலோனாஸ்கோபி டெஸ்ட் பண்ணால் அவர் முற்றிய நிலையில வந்து குடல் அடைப்பே ஏற்பட்டிருந்தது, அந்த வியாதியும் முற்றி இருந்தது. மூணாவது நபர் வந்து மலத்துல ரத்தம் பார்த்துட்டாரு, ஆனா அவர் அவரா பைல்ஸ் நினைச்சுக்கிட்டு சுய வைத்தியம் பண்ணிக்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா அவருக்கு பைல்ஸும் இருந்தது, அதோட ஒரு மலக்குடத்துல புற்றுநோய் இருந்தது. அதனால வந்து இதனால வந்து வேரியஸ் ரீசன்ஸ்னால அவங்க லேட்டாக வந்துடுறாங்க. இப்போ ஆரம்பத்திலே வர்றதுக்கு என்ன பண்ணணும், அந்த விழிப்புணர்வை தான் ஏற்படுத்த வேணும். அதுக்கு வந்து ஸ்கிரீனிங் டெஸ்ட்னு ஒன்று இருக்கு. அதாவது மலத்தில் ரத்தம் இருக்கான்றது மல டெஸ்ட் பண்ணிட்டாலே அதை கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் வந்து கொலனோஸ்கோபி. அது என்ன என்ன சார்னா, இந்த பெருங்குடல் உள் ஜவ்வை வந்து பரிசோதிக்கிற எண்டோஸ்கோபி முறையை தான் கொலனோஸ்கோபி முறைன்னு சொல்றது. அது கொலனோஸ்கோபி ஸ்கிரீனிங் பண்ணிக்கிட்டா அவங்க வந்து ஆரம்ப நிலையிலே புற்றுநோயை கண்டுபிடிச்சிடலாம். அப்படி கொலனோஸ்கோப்பியில் என்ன பார்ப்பீங்கன்னா, ஆரம்ப நிலையில பாலிப் என்ற சதை வளர்ச்சி இருந்ததுன்னா அதுதான் பிற்காலத்தில் வந்து பத்து வருடம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு புற்றுநோயாக மாறுது. அது ஆரம்பத்திலே பார்த்து எண்டோஸ்கோப்பிலே எடுத்து விட்டுருவோம். அது வந்து பாலிபெக்டமி சொல்கிறோம். இதை தவிர ஆரம்ப நிலையிலே புற்றுநோய் இருந்ததுன்னா இஎம்ஆர், இஎஸ்டி, இஎஃப்டிஆர் என்ற பல ஒரு எண்டோஸ்கோபி அறுவை சிகிச்சை மூலியமும் பண்ணலாம். இல்லைன்னா லாப்ரோஸ்கோபி, ரொபாட்டிக் சர்ஜரி இருக்கு. ஸோ அவ்வளவு இம்பார்ட்டண்டான ஸ்கிரீனிங் முறையை கடைபிடிக்கணும். அது யாரெல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னா, உடல் பருமன் உள்ளவர்கள், வயது வந்து ஐம்பதுக்கு மேலே இருக்கிறவங்க, மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு மாறி மாறி ஏற்படுறவங்க, மலத்தில் ரத்தம் தென்பட்டுச்சுனாலே வந்து பார்த்துக்கணும். அதே குடும்பத்தில் ஒரு நபருக்கு வந்து புற்றுநோய் இருந்தா, இல்லைன்னா ஹெரிடிட்ரி கேன்சர் சிண்ட்ரோம் சொல்கிறோம், அது பரம்பரையிலே நிறைய பேருக்கு வந்து கேன்சர் இருக்கும், அவங்க வந்து பண்ணிக்கணும். அதை தவிர பழக்க வழக்கங்கள், அதாவது வந்து அதிகமாக புகைப்பிடித்தவங்க, அதிகமாக வந்து மது அருந்தியவர்கள், அவங்களுக்கெல்லாம் புற்றுநோய் வருவதற்கான ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ் சொல்கிறோம். இந்த ஹை ரிஸ்க் இண்டிவிஜுவல்ஸ் வந்து கொலனோஸ்கோபி மூலியமாக வந்து ஸ்கிரீனிங் முறையை கடைபிடித்தோம்னா பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதை வந்து பயன்படுத்திக் கொள்வதற்காக தான் இந்த வந்து மார்ச் மாசத்தை வந்து பெருங்குடல் விழிப்புணர்வு மாதமாக நாங்கள் வந்து கடைபிடிக்கிறோம். இந்த ஒரு முறையை வந்து நீங்கள்லாம் நன்றாக புரிந்து கொண்டு கொலனோஸ்கோபி ஸ்கிரீனிங் முறையை கடைபிடித்து பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து விடுபட்டு ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கலாம் என்றது என்னுடைய கருத்து.
நாமக்கல் மாவட்டத்தில் மத்திய அரசின் இந்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் காரைக்கால் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் சார்பில் ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மை பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை மற்றும் போதமலை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பழங்குடியின விவசாயிகள் நெல் பயிரில் மகசூல் பெற பழங்குடியின விவசாயிகளுக்கான ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மை பயிற்சி முகாம் மற்றும் இடுபொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஹைதராபாத் இந்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் பி முத்துராமன் கலந்து கொண்டார். காரைக்கால் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய முதல்வர் டாக்டர் ஏ புஷ்பராஜ், கல்லூரியின் வேளாண் பொருளியல் மற்றும் விரிவாக்கத்துறை பேராசிரியர் தலைவர் டாக்டர் எஸ் பார்த்தசாரதி, வேளாண் பொருளியல் பேராசிரியர் டாக்டர் என் சுவாமிநாதன் ஆகியோர் காரைக்கால் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் சார்பில் நூறு பழங்குடியின விவசாயிகளுக்கு மின்கல தெளிப்பான், பேரல், தார்பாய் ஆகிய வேளாண் உபகரணங்களை வழங்கினர். முன்னதாக மத்திய அரசு துறைகள் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் விவசாயிகளுக்கான வேளாண் திட்டங்கள் குறித்து விஞ்ஞானிகள் மற்றும் பேராசிரியர்கள் ஆகியோர் அவர்களுடன் கலந்துரையாடி விளக்கமளித்தனர். அப்போது நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை மற்றும் போதமலை பகுதியில் உள்ள பழங்குடியின விவசாயிகளுக்கு அதிக பரப்பளவில் வேளாண் பயிர்களை சாகுபடி செய்து மகசூல் பெறுவதற்கான வழிமுறைகளை எடுத்துக் கூறினர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஹைதராபாத் இந்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி டாக்டர் பி முத்துராமன், மத்திய அரசின் வேளாண்மை துறை மூலம் பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இடுபொருட்கள் வழங்கி அவர்கள் லாபகரமாக வேளாண் தொழிலை செய்ய வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதும் வழங்கப்பட்டு வருகிறது என்றும், மத்திய அரசின் வேளாண் மானிய திட்டங்களை முழுமையாக வழங்க வேண்டும் என்பதே பாரத பிரதமரின் நோக்கமாகும் என்றும் குறிப்பிட்டார்.
என் பேர் கனகா. நான் கொல்லிமலையிலேருந்து வந்திருக்கேன். இந்திய நெல் நிறுவனம் ஆராய்ச்சி மூலயமா எங்களுக்கு தார்பாய், பேரல், பேட்ரி ஸ்ப்ரே கொடுத்துருக்காங்க. களை எதுவும் கிடையாது. அந்த தார்பாயை வச்சு நாங்கள் நெல் அது இது காய வச்சுக்குவோம், மிளகு காய வச்சுக்குவோம். ஸ்ப்ரே வச்சு பூச்சி தாக்காமல் நெல் பயிருக்கு மருந்து அது இது அடிச்சுக்குவோம். எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பேரலை வச்சு விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி பிடிச்சிக்குவோம்.
என் பேர் ரமேஷ், கொல்லிமலை விவசாயி. கொல்லிமலையில் வந்து சரியாக மிளகு காய வைக்கிறதுக்கும் நெல் காய வைக்கிறதுக்கும் களம் இல்லை. அந்த தார்பாயை பயன்படுத்தி நாங்கள் நெல்லோ மிளகோ காய வச்சுப்போம். அதே மாதிரி ஸ்ப்ரேயர் வந்து நாங்கள் நெல் நிறையா ஓரளவுக்கு பயிர் பண்ணுறதுனால அதை வச்சு நாங்கள் ஸ்ப்ரே பண்ணிடுவோம். அதில் ஒரு லைட்டு கொடுத்துருக்காங்க. அந்த லைட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசாங்கத்திற்கு கொல்லிமலை விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேளாண் உற்பத்தி பெருக்கத்திற்காக மத்திய அரசின் துறைகள் எடுத்து வரும் இந்த முயற்சி விவசாய பெருமக்களிடையே பெரிதும் வரவேற்பை பெற்றுள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நிலக்கரி உற்பத்தியில் ஒரு பில்லியன் டன்னை கடந்து நாடு வரலாற்று சாதனை படைத்துள்ளதாகவும், உலக அளவில் எரிசக்தி துறையில் இந்தியா முதன்மையான நாடாக உருவெடுத்து வருவதாகவும் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். நாட்டில் கடந்த ஆண்டில் பத்தொன்பதரை லட்சம் மின் வாகனங்கள் விற்பனையாகி சாதனை படைக்கப்பட்டுள்ளதாகவும், இது ஏழு புள்ளி மூன்று ஒன்று சதவீதமாக அதிகரித்துள்ளது என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியதாக கூறியுள்ள மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடர்பாக கருத்துக்களை இருவரும் பரிமாறிக்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். சூரிய மின்சக்தியின் எதிர்கால முக்கியத்துவம் மற்றும் பயன்பாட்டை கருத்தில் கொண்டு பிரதமரின் சூர்யா கர் யோஜனா திட்டத்தின் கீழ் குறைந்த வட்டியில் மானியத்துடன் கூடிய கடன்களை பெற்று பொதுமக்கள் பயனடையுமாறு பாரத ஸ்டேட் வங்கி கேட்டுக் கொண்டுள்ளது. புகழ்பெற்ற ஷெனாய் இசைக்கலைஞர் பாரத ரத்னா பிஸ்மில்லா கான் பிறந்த தினத்தையொட்டி நாடு அஞ்சலி செலுத்துகிறது. பிஸ்மில்லா கான் குறித்த காணொலி பதிவை வெளியிட்டு தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் அன்னாருக்கு மரியாதை செலுத்தியுள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சிறப்பான காணொலியை உருவாக்குவதற்கான போட்டியை மத்திய உள்துறை அமைச்சகம் நடத்துகிறது. ஆர்வமுடையோர் இரண்டு முதல் ஐந்து நிமிடம் வரையிலான வீடியோவை தயாரித்து ஆங்கிலம், ஹிந்தி மற்றும் மண்டல மொழிகளில் அடுத்த மாதம் இருபதாம் தேதி மாலை மணி ஐந்து முப்பதுக்குள் அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.